الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى: قد أخذنا ميثاق بني إسرائيل وبعثنا منهم اثني عشر نقيبا. قال الله: إني معكم لئن أقمتم الصلاة وآتيتم الزكاة إلى آخر الآية. اللهم صل على سيدنا محمد كلما ذكره الذاكرون، وصل على محمد كلما غفل عن ذكره الغافلون. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, நண்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐந்து ஐந்தாவது நாளாக தராவிஹ் தொழக்கூடிய நல்ல பாக்கியங்களை கொடுத்திருக்கிறான். நாம் அல்லாஹ்விற்கு மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு நாட்களும் நாம் ஞாபகப்படுத்துகிறோம். நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். உள்ளங்களால் உணர்ச்சிகளால் நாம் சொல்ல வேண்டும், இறைவா உன்னுடைய கிருபையினால் தான் நாங்கள் தொழுதிருக்கிறோம், எங்களுடைய அறிவோ சிந்தனையோ ஆற்றலோ உடல் பலமோ இல்லை என்பதாக நாம் உணர்ச்சிகளால் உணர்வுகளால் ரப்புக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தைகளை நாம் சொல்ல வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்றியுடைய மக்களாக நம்மை ஆக்கியருள் புரிவானாக. நன்றி கெட்ட கூட்டத்தை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியமானவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களே நம்முடைய சிந்தனைக்காக அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தால் நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தால் நான் உங்களோடு இருக்கிறேன். வாசகங்கள் மிக கவனமாக கவனிக்கப்பட வேண்டியவை. நாம் இன்று என்னெல்லாமோ பேசிக்கொண்டே இருக்கிறோம் உலகம் சார்ந்த விஷயங்களில். அது இல்லை, இது இல்லை, அப்படி ஆகவில்லை, நாங்கள் பின்தங்கி விட்டோம், என்ன நடந்து விட்டது, எங்களுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பப்படுகிறது, எங்களுக்கு எதிராக சட்டங்கள் தீட்டப்படுகிறது, எங்களுக்கு எதிராக சட்டங்கள் தீட்டப்பட்டது இயற்றப்படுகிறது. வேதனைகளிலே பொங்குகிறோம், கோபங்களிலே தாபங்களிலே வார்த்தைகளை பிரயோகப்படுத்துகிறோம். ரப்பு சொல்கிறான், ரப்பு சொல்கிறான், நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தால் நான் உங்களோடு இருக்கிறேன். வேற யார் வேணும்? நானும் இவரும் சண்டை போடுறான், என் கூட அல்லாஹ் இருக்கிறான், யார் ஜெயிப்பா? அவர் ஜெயிப்பாரா நான் ஜெயிப்பேனா? நான் தான் ஜெயிப்பேன். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தொழுகையாளிகளாக இருங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, வலா தஹீனு, நீங்கள் கோழையாகிவிட வேண்டாம். வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்பட்டு விடவும் வேண்டாம். வ அன்துமுல் அஅலௌன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், வெற்றியாளர்கள், ஜெயசீலர்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருப்பீர்களேயானால். நிபந்தனைகளோடு அல்லாஹ் பேசுகிறான். நீங்கள் முஃமினாக இருந்தால் நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம், நீங்கள் கோழையாகி விடவும் வேண்டாம், நீங்கள் என்ன ஆகிவிட வேண்டாம், நீங்கள் தான் வெற்றியாளர்கள். அதே போன்று அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தால் நான் உங்களோடு இருக்கிறேன். வேற என்ன வேண்டியிருக்கிறது நமக்கு? தொழுகை அது எப்படி இருக்க வேண்டும்? ஹதீஸிலே வருகிறது, நீங்கள் அல்லாஹுவை பார்ப்பது போன்று வணங்குங்கள். நீங்கள் அல்லாஹுவை பார்ப்பது போன்று வணங்குங்கள். தக்பீர் கட்டி நின்னா ரப்பு என் முன்னால நிற்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லும்போது அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான். சதக், என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ன அர்த்தம்? அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்ற அர்த்தம். அல்லாஹ் பதில் சொல்கிறான், என் அடியான் உண்மை சொல்லிவிட்டான். அர் ரஹ்மான் ரஹீம், என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான். மாலிகி யௌமித்தீன், என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான். அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நாம் ஓதக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார் என்ற உணர்வுகளோடு நாம் தக்பீர் கட்டி நிற்போமேயானால் நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான். நமக்கு என்ன பயம்? ஒரு தேவை, நம்முடைய தொழுகையுடைய நிலைமைகள் எப்படி இருக்குது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு தேவைக்காக நான் தக்பீர் கட்டி தொழுகிறேன். யாரெல்லாம் எனக்கு கால் வலிக்குது, இல்லைன்னா எனக்கு உடம்புலாம் வலிக்குது, நான் ரெண்டு ரக்காய் அதுக்கு தான் தொழுகிறேன். எங்கே வலி இருக்குது? என் உடம்புலே வலி இருக்குது, எனக்கே வலி இருக்குது, அல்லது பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது. நான் வந்து தக்பீர் கட்டி ரெண்டு ரக்காய் தொழும்போது கூட எனக்கு என்ன செய்ய மாட்டேங்குது, உள்ளச்சம் வர மாட்டேங்குது. என்னுடைய பலகீனத்தை சொல்றேன். என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, நான் தக்பீர் கட்டும் போது கூட வேற ஏதோ நினப்பு தான் தொழுகையில வருதே தவிர ரப்பு முன்னால் நிற்கிறங்கிற நினப்பு எனக்கு வரலன்னு சொன்னா எங்களுடைய எங்களுக்கு எப்படி ரப்புடைய உதவி கிடைக்கும்? ஹதீஸில் வருகிறது, ஹதீஸில் சொல்லப்பட்ட வாசகங்கள் எதுவுமே பொய் கிடையாது. ஹதீஸில் வருகிறது, தொழுகை உங்களுடைய பாவங்களுடைய கரைகளை எல்லாம் அகற்றிவிடும். ஒரு ஒரு நேரத்தில் ஒரு சஹாபி நபியிடம் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பெண்ணை முத்தம் கொடுத்து விட்டேன்னு சொன்னார். நான் ஒரு அந்நிய பெண்ணை முத்தம் கொடுத்து விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்கின்ற பொழுது நபி சொன்னார்கள், இரவின் ஓரங்களிலும் பகலின் ஓரங்களிலும் உள்ள தொழுகைகளை நியமமாக கடைபிடித்து வருவீராக, அது உன் பாவக்கரைகளை போக்கிவிடும் சொல்லி. இரவின் ஓரங்களிலும் பகலினுடைய ஓரங்களில் கூடிய தொழுகைகளை நீ நியமமாக தொழுது வருவீராக, அது உன் பாவக்கரைகளை போக்கிவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, எங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய பாவங்கள் எங்களை ரப்போடு சேர்க்க விடாமல் ஆக்கிவிடும். சாதாரண விஷயம் அல்ல. ரப்போடு முனாஜாத் செய்வது இருக்கிறது, ரப்போடு பேசுவது இருக்கிறது, அது சாதாரண விஷயம் அல்ல. உள்ளங்களில் கரைகளால் பாவங்களால் கரை கொண்ட மனிதர்களுக்கு ரப்போடு பேசக்கூடிய வாய்ப்புகளே கிடைக்காது. அல்லாஹ் நம்மை எல்லாம் பாதுகாப்பானாக. ரப்போடு முனாஜாத் செய்யக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய உள்ளங்களிலிருந்து பாவக்கரைகளை எல்லாம் அல்லாஹ் நீக்கி சுகமான சுகமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நசீபுகளை கொடுப்பானாக. கண்ணியமானவர்களே, அதே போன்று குர்ஆனிலே வருகிறது, இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை உங்களை மானக்கேடான காரியங்களை விட்டு உங்களை தூரமாக்கிவிடும்.
ஒரு மனிதர் தொழுகிறார், மானக்கேடான காரியங்கள் செய்கிறார் என்றால் அவருடைய தொழுகை அவரை தடுக்கவில்லை. ஏனென்றால் தொழுகை தொழுகையாக இல்லை, தொழுகையில் ரப்பு இல்லை, தொழுகையில் கடை இருக்கிறது, தொழுகையில் குடும்பம் இருக்கிறது, தொழுகையில் வலிகள் இருக்கிறது, தொழுகையில் வேறொரு சிந்தனை இருக்கிறது. தொழுகையில் நாங்கள் கடந்து வந்த பாஸ்ட்ல என்னென்ன நடந்துச்சோ அதெல்லாம் ரிவைண்ட் ஆகுது. கண்ணியமானவர்களே, தொழுகையில் எப்பொழுது ரப்பு இருப்பானோ, தொழுகையில் எப்பொழுது ரப்புடைய சிந்தனைகள் இருக்குமோ, நாங்கள் ரப்பை பார்ப்பது போன்றும் ரப்பு எங்களை பார்ப்பதை போன்றும் நாங்கள் ஓதுவதற்கெல்லாம் ரப்பு பதில் சொல்கிறான் என்ற நினைப்புகளும் எப்பொழுது வருகிறதோ, நிச்சயமாக தொழுகைக்கு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டதோ அது அனைத்தும் நம்முடைய வாழ்விலே நிறைவேறும். கண்ணியமானவர்களே, தொழுகை என்பது இப்படி மற்றவர்கள் பார்க்கின்ற பொழுது மாஷா அல்லாஹ் எப்படி தொழுகிறார், தலை நிமிராமல் தொழுகிறார், கொசு கடித்தாலும் தொழுகிறார். அப்படி இல்லை நண்பர்களே, அது எனக்கும் என் ரப்புக்குமான தொடர்பு. அது நான் எவ்வளவு குஷோ பொதுவாக நிற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, என் மனசு ரப்புட்ட பேசணும், என் ரப்புட்ட என் மனசு பேசணும், ரப்பு என்கிட்ட பேசுற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு வரணும். அதுதான் தொழுகை, அதுதான் உள்ளட்சமான தொழுகை, அதுதான் பாவங்களை தடுக்கும் தொழுகை, அதுதான் அழுக்குகளை நீக்கும் தொழுகை. நம்முடைய முன்னோர்களுடைய மேன்மக்களுடைய தொழுகைகள் எப்படி இருந்தது தெரியுமா? இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருக்கக்கூடிய பிதாயா வன் நிஹாயா என்ற கிதாபில் எழுதப்பட்டிருக்கிறது. ஹதரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுடைய சமயத்தில் ஹதரத் ஜக்கரியா ரஹ்மத் ரதி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறார்கள். கேட்கிறார்கள், அவர்களுக்குண்டாக ஒரு சம்பாஷணை நடைபெறுகிறது. நீங்க ஏன் கொல்லப்பட்டீங்க? ஹதரத் ரசூல் கேட்கிறார்கள் ஹதரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, நீங்கள் ஒரு மரத்தில் ரம்பத்தோடு நடுவிலே அறுக்கப்பட்டீர்கள், உடம்புகள் இரண்டு துண்டாக அறுக்கப்பட்டீர்களே, காரணம் என்ன? ஹதரத் ஜக்கரியா நபி சொல்லுகிறார்கள், எனக்கு ஒரு அழகான மகனை ரப்பு கொடுத்தான், யஹ்யா என்று. அவனையும் நபியாக ஆக்கினான், மகனையும் நபியாக அல்லாஹ் ஆக்கினான். மிகச்சிறந்த ஒரு மனிதர் அவர். என் மகன் மிகச்சிறந்தவர். அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடப்பதிலும் இந்த உலக வாழ்க்கையை துறந்து ரப்போடு முனாஜாத் செய்வதிலே மிகச்சிறந்தவர். அங்கு வாழ்ந்த ஒரு ஒரு அரசருடைய மனைவி என் மகனை தவறான இதற்கு அழைக்கிறார், தவறான வழிக்கு அழைக்கிறார். என் மகன் தடுத்து கொண்டே வருகிறார், என் மகன் அதை புறக்கணித்துக் கொண்டே வருகிறார். ஒரு நேரத்தில் கடுமையான கோபத்திலே அந்த அரசருடைய மனைவி சென்று விட்டு ஒரு ஊர்ல ஊர்ல ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும், ஒரு விழா நடக்கும். அப்ப சொல்றாரு, மனைவியை பார்த்து சொல்றாரு, உனக்கு என்ன கிஃப்ட் வேணுமோ கேள், நான் தர்றேன்.
அப்போ அந்த மனைவி சொன்னாங்க, அந்த அரசருடைய மனைவி சொன்னாங்க கோபத்துல, எனக்கு யஹ்யாவுடைய தலை வேண்டும் என்றார். எனக்கு என்ன வேணும்? ஜக்கரியா நபியுடைய மகன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபி. இந்த பெண்மணி சொல்கிறார்கள், எனக்கு யஹ்யாவுடைய தலை வேண்டும் என்பதாக. அந்த அரசர் சொல்றார், அதை மட்டும் கேட்காத, அதை மட்டும் கேட்காத, வேற ஏதாவது கேள்வி நான் தர்றேன். இல்ல இல்ல, எனக்கு யஹ்யாவுடைய தலை தான் வேண்டும். சரி, தன்னுடைய மனைவியுடைய காதலில் மங்கி போன அந்த அரசன் படை வீரர்களை அனுப்பி சொல்கிறான், யஹ்யாவுடைய தலையை எடுத்து வாருங்கள் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். பார்த்தால் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தொழுது கொண்டிருக்கிறார்கள். வந்த வீரர்கள் யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய தலையை அறுக்கிறார்கள், ரத்தத்தை எடுக்கிறார்கள், தலையையும் ரத்தத்தையும் எடுத்து செல்லு சென்று விடுகிறார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் ஜக்கரியாவிடம் கேட்கிறார்கள் அலைஹிஸ்ஸலாம், எவ்வளவு கடுமையான நிலை, எவ்வளவு கடுமையான நிலை, பிள்ளை பிறந்தது என்பதோ நீண்ட காலங்களுக்கு பிறகு ஹதரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிகவும் அழகான மகன், மிகவும் தன்மையான மகன், இந்த உலகத்திற்கு பாரம் இல்லாத மகன், அல்லாஹ்வுக்கு பிரியமான மகன், நீங்கள் எப்படி அதை தாங்கிக் கொண்டீர்கள் என்றாக சொல்கின்ற பொழுது அவர்கள் சொன்னார்களா, நான் என் ரப்போடு தொழுது கொண்டிருந்தேன், என் ரப்போடு சம்பாசனை செய்து கொண்டிருந்தேன், நடந்த விஷயங்கள் எனக்கு தெரியாது என்பதாக சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இதுதான் நம்முடைய மேன்மக்களுடைய தொழுகைகளாக இருந்தது. இப்படி சஹாபாக்கள் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம், ரசூலுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம், குலபாய ராஷிதீன்கள் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம். எல்லா இடங்களிலும் ரப்போடு சம்பாஷணை செய்யக்கூடிய தொழுகை இருக்கிறது, அது மிகச்சிறந்ததாக இருந்திருக்கிறது. அதுதான் அவர்கள் அவர்களை வாழ்வில் முன்னேற வைத்திருக்கிறது. இந்த சமூகத்தை பார்த்து, இஸ்லாமிய சமூகத்தை பார்த்து யாரும் ஆட்சி செய்யக்கூட தகுதி இல்லை என்ற ஒரு நிலையில் இருந்து இந்த உலகம் முழுவதையும் ஆட்சி செய்வதற்கு நாங்கள் தயார் என்று வந்த ஒரு சமூகம் இருக்கிறது. அது எப்படி வந்ததென்றால், என் ரப்பிடத்திலே முனாஜா செய்யக்கூடிய பழக்கங்களில் மிக கவனமாக இருந்ததுதான் அதற்கு காரணம். இன்று நம்முடைய பின்னடைவுகளுக்கெல்லாம் காரணம் என்னவென்றால், எங்களுடைய சமூகத்திலே, எங்களுடைய இளைஞர்களிடத்திலே, எங்களுடைய பெரியவர்களிடத்திலே ஈமானுடைய உணர்வுகளும் உணர்ச்சிகளும் உத்வேகங்களும் குறைந்ததுதான் அதற்கு காரணம். வேறு எந்த காரணங்களையும் நாம் சொல்ல முடியாது. தொழுகையிலே கவனம் இல்லாத ஒரு சூழல், தொழுதாலும் அதில் கவனம் இல்லாத ஒரு சூழல், இஸ்லாமிய உணர்வுகளோடு வாழ வேண்டும் என்ற உணர்ச்சிகளோடு வாழ வேண்டும் என்ற சிந்தனை இல்லாத ஒரு சூழல். கண்ணியமானவர்களே, தொழுகை இது அனைத்தையும் நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்த்துவிடும். யார் தொழுகையில் சரியாக இருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கைகள் சரியாகும். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்கள் நண்பர்களே, நமக்கு மிகச்சிறந்த காலங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சஹாபாக்கள் எல்லாம் இந்த தொழுகை கிடைத்த அந்த காலத்தை கொண்டாடினார்கள்.
ஏனென்றால் ஒவ்வொரு நபிமார்களுடைய அந்த கூட்டங்களும் தன் நபியிடம் ஏதாவது நான் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்றால் நான் டைரக்டாலாம் கேட்க முடியாது. என் நபியிடம் சொல்லி, என் நபி அல்லாஹ்விடம் சொல்லி, அங்கிருந்து பதில் வந்து இது போன்ற சூழ்நிலைகள் தான். ஆனால் எங்களுடைய உம்மத்திற்கு, ஹதரத் உம்மா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்திற்கு தொழுகை கொடுக்கப்பட்டது, என் ரப்போடு பேசக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது, என் ரப்போடு அழுது மன்றாடக்கூடிய நசீபுகள் கொடுக்கப்பட்டது, என் ரப்போடு பேசி எனக்கு தேவையானதை நீ கொடுக்க வேண்டும் என்று கெஞ்சி கூத்தாடக்கூடிய நசீபுகள் கொடுக்கப்பட்டது என்றால் நம்மை விட சிறந்த சமுதாயம் வேறு யாராக இருக்க முடியும்? சஹாபாக்கள் கொண்டாடினார்கள். நம்முடைய உள்ளங்களிலிருந்து நாம் நியத்து வைக்க வேண்டும். இந்த ரமதானிலே நாங்கள் எண்ணங்கள் வைக்க வேண்டும். எங்களுடைய ஒவ்வொரு நேர தொழுகைகளும் பேணுதலாக இருக்கும். நாங்கள் ஐந்து நேரங்களையும் நாங்கள் தொழுவோம், ஐந்து நேரங்களையும் பேணுதலாக தொழுவோம். எங்களுடைய உள்ளங்களிலே ரப்போடு முனாஜா செய்யக்கூடிய அந்த பழக்கங்களோடு நான் நாங்கள் தொழுகைகளை தொழுவோம் என்று நாம் நியத்து வைக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் நம்முடைய தொழுகைகளை எல்லாம் சரியாக்குவானாக. வல்ல அல்லாஹ் தொழுகையின் மூலமாக எல்லா விஷயங்களையும் சரி செய்யக்கூடிய பாக்கியமிட்ட ஜெயசீலர்களாக நம்மையும் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களையும் நம்முடைய சந்ததிகளையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.